பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. விசேஷமாக தினமும் வருகிற இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் மூலமாக அநேகரை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொன்ன அருமையான வார்த்தைகள், நீ என் தாசன், நீ என்னுடைய மகன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிற அருமையான வசனத்தை பார்க்கிறோம். இந்த நாளில் இந்த காலை வேளையில் ஒருவேளை என்னை நினைப்பதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி நினைக்கிறீங்களா? பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்க, பெரிய பதவியில் இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறவங்கள நம்ம பார்த்து ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் ஏதாவது காரியமாக பார்க்க போகலாம், சந்திக்கலாம். ஏதாவது ஒரு காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு இன்றைய தினத்தில் டே டு டே லைஃப்பில் நீங்கள் நின்று வைத்திருக்கலாம். ஐயோ அவங்க என்னை நினைக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் மேலே நினைவாய் இருக்கிறார். நீ என் தாசன் என்று சொல்லி உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் இந்த நாள் ஆண்டவர் சொல்றார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன்னுடைய உன்னுடைய இருதயத்தின் எண்ணங்கள், யோசனைகள் எல்லாத்தையும் நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எதை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, ஒருவேளை ஐயோ நான் இவ்வளவு நாள் ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறேனே, ஆண்டவரே என் மேலே நினைவா இல்லையேன்னு சொல்லி ஆண்டவர் மேலே கூட வருத்தமாக இருக்கலாம். ஒரு சிலர் அப்படி கூட நினைக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. அநேகர் வருத்தப்படுகிற காரியங்களை பார்க்கிறோம். அநேக ஆண்டுகளாக நான் ஒழுங்காக ஆண்டவரை தேடுறேன், எல்லா காரியத்தையும் செய்கிறேனே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கூட அநேகர் கேள்வி கேட்குறாங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற அருமையான வார்த்தை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த வார்த்தையை நினைச்சுக்கோங்க, இருதயத்தில் வச்சுக்கோங்க. ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தையை வைத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேலே, நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன ஆண்டவர் இந்த நாளிலே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மறக்காமல் அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Thank you. God bless you.